Praise the Lord, hallelujah. இந்த நாளில் தேவன் பேசும்படியாக கொடுத்த செய்தியின் தலைப்பு நித்திய உடன்படிக்கை. நித்திய உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை குறித்து தேவன் இன்றைக்கு பேசும்படி செய்திருக்கிறார். நம்முடைய தேவனின் நாமம் ஒன்று, உடன்படிக்கையின் தேவன். அவர் உடன்படிக்கை செய்கிற தேவன். ஆண்டவர் எப்பவுமே என்ன செய்வார்னா, அவர் ஒரு பெரிய காரியத்தை செய்யும் பொழுது, பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்யும் பொழுது நம்மை ஒரு சிறு காரியத்தை செய்ய சொல்லுவார், சிறு வேலையை செய்ய சொல்லுவார். பாருங்க, மோசேயை நோக்கி சொன்னார், உன் கரத்தில் இருக்கிறது என்ன? கோல். ஆடு மேய்க்கிற அந்த கோலை தான் மோசே வச்சிருந்தார். ஆனால் மோசே என்ன சொல்கிறார், அந்த கோலை ஓங்கி அடின்னு சொன்னப்போ அந்த கடல் ரெண்டாக பிரிந்துச்சு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய காரியங்களை தேவன் செய்யும் பொழுது, தேவனுடைய சாயலிலும் ரூபத்திலும் படைக்கப்பட்ட மனிதனிடத்தில் ஒரு சிறு வேலையை ஆண்டவர் செய்யும்படி செய்வார். நித்திய உடன்படிக்கை. அவர் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிற தேவன். ஏன் தேவன் மனிதனோடு உடன்படிக்கை செய்கிறார்? உடன்படிக்கை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? தேவன் ஆதாமுக்கும் ஏவாளோடும் ஏதேன் தோட்டத்தில் பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவன் நடைபோட்டதை நாம் பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது ஆதாமோடும் ஏவாளோடும் தேவன் என்ன செய்ய, பகலில் குளிர்ச்சியான நேரத்தில் தேவன் உலாவுகிறார். என்றைக்கு அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லையோ அந்த நேரத்தில் விலக்கப்பட்ட கனியை புசித்தார்களோ அன்றைக்கு தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பெரிய பிளவு உண்டானது. பாவம் பெருகினது. ஆதாமின் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டது. இப்படியே கடந்து கடந்து பல தலைமுறைகள், கடைசியில் நோவாவின் காலத்தில் முதலாவது தேவன் ஒரு உடன்படிக்கையை செய்கிறார். அவர் உடன்படிக்கையின் தேவன். தேவன் எப்பொழுதுமே மனிதனோடு ரொம்ப உறவாட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஆனால் நாம தான் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்ப்பதே கிடையாது. ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு நடைபோட வேண்டும். தேவன் நம்மோடு பேச வேண்டும். நம்மை ரொம்ப நேசிக்கிற ஒரு தேவன். என் பிள்ளைகள் என்னிடத்துல வர வேண்டும் என்று சொல்லி இந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எப்போ என் மாமன் வருவான், எப்போ என் கூட பேசுவான் அப்படின்ட்டு ரொம்ப ஏக்கத்தோடு தேவன் எதிர்பார்த்து கொண்டு இருப்பார். அதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பாருங்க, அப்படியே அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமையினாலே விலக்கப்பட்ட கனியை புசித்த பொழுது பாவம் பெருகினது. பயங்கரமான பாவங்கள் உலகத்தில், அக்கிரமங்கள், பாவங்கள் அப்படியே பெருகி கொண்டே வருகிறது. பாவம் பெருக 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 தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள இடைவெளி வெகு தூரமாக வந்து கொண்டே இருக்கிறது. அந்த எல்லாம் பூமியே பாவத்தினால் நிறைந்திருந்த ஒரு காலகட்டம். அப்போ நோவாவை தேவன் தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நோவாவை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். நோவா 10வது தலைமுறை, ஆதாமிலிருந்து நோவா 10வது தலைமுறை. அந்த தலைமுறையை தேவன் தேர்ந்தெடுத்து நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தேவன் அந்த ஜலப்பிரளயம், வானத்திலிருந்து தண்ணி, பூமியிலிருந்து தண்ணி, ஒரு பேரழிவை தேவன் இந்த பூமியிலே அவர் உண்டாக்குகிறார். உண்டாக்குன உடனே தேவன் முதலாவது உடன்படிக்கையை அவர் செய்கிறார், நோவாவோடு செய்கிறார். ஆதியாகம புஸ்தகம் 10-17 வசனங்கள் வரை நாம் வாசிக்க கேட்போம். அதிகாரம் 9, ஆதியாகமம் 9வது அதிகாரம் 10-17 வரை வாசிக்க கேட்போம்.
உங்களோடே பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல்
சகல ஜீவ ஜந்துகள் முதல்
இனி பூமியில் உண்டாகப் போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியிலுள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன்.
பறவைகளோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இந்த ஆதியாகம இந்த வேதத்திலே, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் முதலாவது சொல்லப்பட்ட உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை, அது நோவாவோடு தேவன் அதை ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். அப்புறம்
இனி மாம்சமானவைகளெல்லாம்
இனி மாம்சமானவைகளெல்லாம்
ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும்.
அப்போ ஆண்டவர் தேவன் வந்து நோவாட்ட சொல்கிறாரு, இனி வந்து ஒரு நாளும் என் பிள்ளைகளை இந்த பூமியை என்னன்னா தண்ணீரினாலே நான் அழிக்க மாட்டேன். பூமி முழுவதையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு தேசத்தில் மழை பெய்யுது, அந்த இடத்துல சிறு அழிவுகள் ஏற்படுகிறது. இது மழையினாலே அங்கே சீற்றசினாலே ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பூமி முழுவதும் ஒரு டோட்டல், அந்த பூமி முழுவதுமே தேவன் சொல்கிறாரு, இனி நான் ஜலப்பிரளயத்தில் நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த மக்களை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம்
பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோட என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார்.
ஆ ஆ ஆ
அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக
ஆ ஆ ஆ ஆ நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக
நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன்.
மேகத்தில் வைத்த. நல்லா பாருங்க, மேகத்தில் வைத்தேன்னு சொல்கிறாரு. அதாவது வானவில், அப்போ என்ன சார், வானத்தில் மேகத்தில் வானவில்லை ஒன்று வைக்கிறார். அந்த வானவில்லை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு என்ன வேணும், என்ன தோணும் அப்படின்னா, தேவன் நோவாவோடு செய்த அந்த உடன்படிக்கையை நம்ம நினைவு கூர்ந்துக்கிட்டே இருப்போம். இப்போ 2 நாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அமெரிக்கா, ரஷ்யா 2 நாடு இருக்குது. ஆயுதம் ஒப்பந்தம் போடுவாங்க. ஆயுதம் ஒப்பந்தம் போடுறாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, சும்மா பேசிட்டு நீ எனக்கு இவ்வளோ ஆயுதம் கொடுங்க, இத்தனை மில்லியனுக்கு ஆயுதம் கொடுங்க, நான் உங்களுக்கு இத்தனை மில்லியன் வேறு ஆயுதம் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா வாயில் பேசிக்குவாங்களா? அது டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, பத்திரம் ரெடி பண்ணி, அதுக்கு என்ன செய்வாங்க, உடன்படிக்கையை தீர்மானத்தில் அவங்க கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? 2 நாட்டு தலைவர்களும் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அதே போலத்தான் இங்கே தேவன் என்ன செய்கிறாரு, உனக்கும் எனக்கும் இந்த மனுக்குலத்திற்கும் எனக்கும் அடையாளமாக வானவில்லை வைத்தார். அவருடைய வில்லாம், வானவில்லை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு என்ன தோணணும், தேவன் நம்மோடு கூட நோவாவோடு கூட செய்த உடன்படிக்கை, அது நித்திய உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை நாம் தெரிந்து கொள்வதற்காக வைக்கிறார். வாசிக்கலாம்.
அது எனக்கும் பூமிக்கும் உண்டான
அது ஆண்டவர் சொல்றாரு, அந்த உடன்படிக்கை அது
எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும்.
எனக்கும் பூமிக்கும் ஆ ஆ ஆ
நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நினைவு கூர்வேன். அப்போ தேவன் என்ன செய்கிறாரு, வானத்தில் உடன்படிக்கையின் அடையாளமாக மேகத்தில் ஒரு வில்லை வைக்கிறார். சரிங்களா? தேவன் செய்த உடன்படிக்கையை அவர் சட்டப்பூர்வமாக அவர் ஏற்படுத்துகிறார். தேவன் நோவா காலத்தில் சொன்னார், நான் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் வரும் காலங்களிலே, காலங்கள் கடந்து வர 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 அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் சட்டமாக, நியாயப்பிரகாரமாக கட்டளையாக அவர் ஏற்படுத்துகிறார். பிரகாரம் அதை வாசிக்கலாம் பாருங்க, வாசிக்க கூட கேட்கலாம். அந்த உடன்படிக்கையை தேவன் சட்டமாக அதை ஏற்றுகிறதை நாம் பார்க்க முடியும். 1 நாளாகம புஸ்தகம் 16வது அதிகாரம் 15-18 வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
1000 தலைமுறைக்கென்று,
1000 தலைமுறைக்கென்று. அப்போ பாருங்க, ஆதியாகம புஸ்தகத்திலேருந்து அப்படியே அந்த உடன்படிக்கை கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. தேவன் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்துகிட்டே வருகிறார். தேவன் அந்த உடன்படிக்கையை பார்த்து கொண்டே வருகிறார். தேவன் உடன்படிக்கையை தலைமுறை தலைமுறையாக கடந்து வர பண்ணி கொண்டே இருக்கிறார். அப்போ என்ன, 1 நாளாகமம் 16:15 என்ன வாசிக்கிறோம்? வாசிங்க.
1000 தலைமுறைக்கென்று
1000 தலைமுறைக்கென்று
அவர் கட்டளையிட்ட வாக்கையும்
அவர் கட்டளையிட்ட வாக்கையும்
ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும்
ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும்
என்றென்றைக்கும் நினைத்திருங்கள்.
நினைத்திருங்கள். அவர் தேவன் நம்மோடு செய்த உடன்படிக்கையை ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு செய்த உடன்படிக்கை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக இன்றைக்கி என்ன செய்வாங்க, வருஷம் ஆரம்பிக்கிறதுல புது வருஷத்தில் ஒரு தீர்மானம்லாம் எடுப்பாங்க. ஆண்டவரே நான் டெய்லி பைபிள் படிக்கிறேன், ஆண்டவரே டெய்லி ஜெபம் பண்ணுறேன்ப்பா, உம்முடைய சபைக்கு நல்லா காணிக்க தருவேன்ப்பா அப்படின்னு உடன்படிக்கை பண்ணுவாங்க, பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் அந்த நாள் நியூ இயர் போயிடும், நியூ இயரு. அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அது வாக்கும் மாறிடும், செய்யவும் மாட்டாங்க, ஒன்றும் நடக்காது. எப்பவும் போல் அப்படியே ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே, அப்படி தானே நடக்குது. சொன்ன மாதிரி யாராவது செய்கிறோமா? செய்கிறது கிடையாது. ஆனால் தேவன் மட்டும்தான் 1000 தலைமுறை மட்டும் தாம் சொன்ன வாக்கை அவர் பாதுகாக்கிற தேவன். அதை சொல்லு, வாசிக்கலாம்.
அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும்
பாருங்க, அந்த உடன்படிக்கையை யாக்கோபுக்கு பிரமாணமாக வைக்கிறார், அது சட்டமாக வைக்கிறார், அது கட்டளையாக கொடுக்கிறார். அப்புறம்
இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி,
பாருங்க, இஸ்ரவேலுக்கு அந்த உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக உறுதிப்படுத்தி
உங்கள் சுதந்திரமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார்.
பாருங்க, கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். இப்போ வாக்கு கொடுக்கிற தேவன் அந்த உடன்படிக்கையை அவர் அதை நிறைவேற்றி கொண்டே வருகிறார். தலைமுறை தலைமுறையாக, 1000 தலைமுறையாக அந்த வாக்கை தேவன் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். தாவீது சொல்றாரு, சங்கீதம் 111வது சங்கீதம் 9வது வசனத்தில் தாவீது இங்கே அந்த உடன்படிக்கையை அங்கே நிறைவேற்றுகிறதை, ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கலாம். தாவீதின் காலத்திலும் அந்த உடன்படிக்கையை பேசுகிறதை நாம் பார்க்க முடியும்.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி,
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி
தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார்.
அவருடைய உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். உடன்படிக்கை ரொம்ப முக்கியம். அன்னாள் அப்படிதான் தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும் பொழுது அன்னாளுக்கு பிள்ளையே இல்லை, பல வருடங்கள் ஆச்சு. ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுற அன்னாள் என்ன, எனக்கு பிறக்கும் குழந்தையை நான் உம்முடைய ஆலயத்தில் கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கையை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல் அன்னாள் குழந்தை பால் மறந்த பிறகு ஆலயத்தில் கொண்டாந்து ஏலியின் இடத்தில் கொடுத்ததை நாம் பார்க்கலாம். தேவனுடைய சபையில் ஒப்படைத்ததை நாம் பார்க்க முடியும். அதே போல தான் நம்முடைய உடன்படிக்கை, தேவனோடு செய்யும் உடன்படிக்கை ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. தேவன் பாருங்க, 1000 தலைமுறைகள் மட்டும் அந்த உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அடுத்தது கூட ஒரு வசனத்தை வாசி. தேவன் நம்மை எப்படி நேசிக்கிறார், இந்த உடன்படிக்கையின் மூலமாக தேவன் நம்மை நேசிக்கிற, எப்படி நேசிக்கிறார், எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏசாயா 62:5 வாசிங்க, அதில் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்குது. ஏசாயா 62:5 வசனம்.
வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல,
பாருங்க, வாலிப பிள்ளை கன்னிகையை விவாகம் பண்ணுகிறது போல எப்படி இருக்கும் பார்த்துக்கங்க. அழகாக லவ் ஓடிக்கிட்டே இருக்கு, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பான். பேசிட்டாங்க, அப்படி அவ்வளோ ஒரு ஃபீலிங் ஓடுது. வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம்
உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள்,
உன் மக்கள் உன்னை
விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தேவன் நம்மை நேசிக்கிறார். ஒரு வாலிபன் கன்னிகையை திருமணம் செய்வதற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறான். அது ஃபஸ்ட்டு வாசிங்க, ஃபஸ்ட்லேருந்து வாசிங்க, 62:5 திரும்ப வாசிங்க.
வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல,
மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல
உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார்.
நம்முடைய தேவன் நம்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். ஆமென். எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? மணவாளனாகிய கிறிஸ்து மணவாட்டியாகிய சபை ஆயத்தமாய் இருக்க வேண்டும். மணவாளனுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே மணவாளனுக்கு ஏற்ற ஒரு மணவாட்டியாய் நாம் வாழ வேண்டும். சபை எப்பொழுதும் மணவாளனுக்காக ஆயத்தத்தோடு காத்து கொண்டு இருக்க வேண்டும். அதை தான் இங்கே சொல்கிறாரு. ஆதியாகமத்தில் சொல்ல அந்த 9வது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த உடன்படிக்கை அப்படியே தொடர்ந்து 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 நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நேரத்திலும் இந்த நாட்களில் வரையிலும் அந்த உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையாக தலைமுறை தலைமுறையாய் கடந்து வந்து இப்பொழுது நம்முடைய தலைமுறையில் அந்த உடன்படிக்கை வந்து நின்று கொண்டு இருக்கிறது. எபிரேயர் 9:15 வாசிங்க. இயேசு கிறிஸ்து உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். அதை கூட வாசித்தலாம்.
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே
முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே
நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு.
இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. முதலாம் உடன்படிக்கை எப்போ நடந்துச்சு? ஆதியாகம புஸ்தகம் 9வது அதிகாரத்தில் நடந்த அந்த அக்கிரமங்கள் எல்லாவற்றிலும் இருந்து அந்த அக்கிரமங்களில் ஆண்டவர் நோவாவோடு செய்த உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். முதலாம் எபிரேயரில் பவுல் சொல்கிறாரு. சொல்லுங்க, வாசிங்க. புது உடன்படிக்கையிலிருந்து வாசிங்க.
அவர்
முதலாம் உடன்படிக்கையிலிருந்து.
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு
நிவிர்த்தி செய்யும் பொருட்டு
அவர் மரணமடைந்து
மரணமடைந்து இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார்னு வாஸ்தவம். இயேசு கிறிஸ்து மரணமடைந்து
அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக
அடைந்து கொள்வதற்காக, வாக்கு தத்தத்தை நாம் அடைந்து கொள்வதற்காக
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். வாக்கு தத்தங்கள் வேதத்தில் எத்தனையோ வாக்கு தத்தங்கள் இருக்கிறது. அதை வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு தடையாயிருந்த அக்கிரமங்களும் பாவத்தையும் நீக்கி போடுகிற கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து இருந்தார். அந்த இயேசு கிறிஸ்து மரித்ததினாலே புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருந்து நமக்கு அந்த வாக்கு தத்தங்களை சொந்தமாக இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். எபிரேயர் 12:24 வாசிங்க.
எபிரேயர் 12:24.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய
ஆ ஆ ஆ நன்மையானதை பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆ
தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
ஆ வந்து சேர்ந்தீர்கள். அவ்வளோதானா? இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே அவருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட நாம் புது உடன்படிக்கையின் என்ன சொந்தக்காரர்களாய் இருக்கிறோம். சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வாக்குத்தத்தத்துக்கு உரிமையாளர்களாக இருக்கிறோம். இயேசு பாருங்க, மத்தேயு 26வது அதிகாரம் 26லேருந்து மத்தேயு 26, 26, 27, 28 ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, அவர் புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தி வைத்தார். இதோ அவருடைய மாம்சமும் அவருடைய இரத்தத்தையும் நமக்காக கொடுத்தார். அப்பத்தை பிற்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் சரீரம் என்று சொல்லுகிறார். 26, 26லேருந்து வாசிங்க.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது.
இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது.
பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும்
ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும்
இதிலே பானம் பண்ணுங்கள்,
இதிலே பானம் பண்ணுங்கள்.
இது பாவ மன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
அநேகருக்கு சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையின் இரத்தமாயிருக்கிறது. அநேகருக்கு என்றால் அந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் புது உடன்படிக்கையாய் இருக்கிறது. ஆனால் தான் நம்ம வாரந்தோறும் அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிறோம். இப்போ புரியுதா நம்ம ஏன் வாரந்தோறும் நாம் அப்பமும் ரசமும் விற்கிறோம் என்று? அவருடைய சரீரம், இயேசு கிறிஸ்துவின் சரீரம், அவருடைய சரீரத்தை புது உடன்படிக்கையாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 3:6 வாசித்துட்டு நம்ம முடிக்கலாம். இது புது உடன்படிக்கையின் நம்மளை ஆண்டவர் ஊழியக்காரராய் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரலோகம் சென்றார். இன்றைக்கு நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு தேவன் அவருடைய புதிய உடன்படிக்கையாகிய அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் நம்ம வாரந்தோறும் நாம் என்ன செய்கிறோம்? அவர் நினைவு கூர்ந்து அதை நாம் புசிக்கிறோம். இந்த 2 கொரிந்தியர் 3:6 புது உடன்படிக்கையின் ஊழியக்காரனாக நம்மை வைத்திருக்கிறார். வாசிங்க.
புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார்.
அப்ப அவரே இயேசு கிறிஸ்துவே புது உடன்படிக்கையின் ஊழியக்காரனாய் யார் ஊழியக்காரனாய் இருக்கும்படி.
இருக்கும்படி
இப்போ நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா என்னை யார் தகுதிப்படுத்தினா?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து என்னை தகுதிப்படுத்தி இந்த இடத்துல ஊழியக்காரனாக ஆசாரியனாக என்னை வைத்திருக்கிறார். சரியா? வாசிங்க.
அந்த உடன்படிக்கை
அந்த உடன்படிக்கை
எழுத்திற்குரியதாயிராமல்
எழுத்துக்குரியதாயிராமல்
ஆவிக்குரியதாய் இருக்கிறது.
ஆவிக்குரியதாய் இருக்கிறது.
எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது.
எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. பாருங்க, இந்த அப்பமும் இந்த ரசமும் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தின அந்த உடன்படிக்கையை கொடுக்கிறது. தேவன் ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட அந்த 9ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த புது உடன்படிக்கை காலம் கடந்து கிட்டத்தட்ட 6000 வருடங்களுக்கு பிறகும் அந்த உடன்படிக்கையை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம் மூலமாக அந்த உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நித்திய உடன்படிக்கையாக நீர் எங்களோடு கூட இருக்கீங்க. இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தினீங்க ஆண்டவரே. இது செய்தி அநேகருக்கு கடந்து சென்று அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்க கிருபை செய்யுங்க. நம்ம எதற்கு நம்ம அப்பத்தை சாப்பிட்றோம், எதுக்கு இந்த ரசத்தை குடிக்கிறோம்? அப்பா அர்த்தம் இல்லாமல் இந்த நாளில் ஒவ்வொரு நாளும் செய்கிறாங்க. அப்பா அதை உணராமல் இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீர் ஏற்படுத்தி வைத்த அந்த புதிய உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை, அப்பா இந்த புதிய உடன்படிக்கை நினைவு கூர்ந்து, உடைய மரணத்தை நினைவு கூர்ந்து அப்பா தினம் வாரந்தோறும் நாங்கள் ஆராதிக்க ஆண்டவரே அதை உடன்படிக்கை நினைவு கூற கிருபை செய்யுங்க. நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆராதனையை எங்களுக்கு நடத்தி கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
தகப்பனே, உம்முடைய அன்புக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி. உம்முடைய தயவு இரக்கம் என்னாலும் எங்களோடு கூட இருக்கட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.